ஹரே கிருஷ்ணா. பகவத் தரிசனத்திலிருந்து ஒரு கட்டுரை. பூரண புருஷரான ஸ்ரீ கிருஷ்ணர். வழங்கியவர் தெய்வ திரு ஆனாச்சானா பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா அவர்கள். ஸ்தாபக ஆச்சாரியரின் உரை. மயங்கியுள்ள நமது உணர்வு. கிருஷ்ண பக்தி இயக்கம் என்னும் இந்த முக்கியமான இயக்கம் எல்லா உயிர்வாளிகளையும் தன்னுடைய மூல உணர்விற்கு கொண்டு வருவதற்கானதாகும். பல்வேறு மனநோய் மருத்துவமனைகள் அமைக்கப்பட்டு புத்தி சுவாதீனம் இல்லாதவர்களை உண்மை உணர்வு நிலைக்கு கொண்டு வர எவ்வாறு முயற்சி செய்யப்படுகின்றதோ அதே போன்றே கிருஷ்ண பக்தி இயக்கமும் இந்த பைத்தியக்கார மக்களை தங்களுடைய உண்மையான உணர்விற்கு அல்லது மூல உணர்விற்கு கொண்டு வர முயற்சி செய்கின்றது. எவனொருவன் கிருஷ்ண உணர்வு இல்லாமல் இருக்கின்றானோ அவனை நாம் கிட்டத்தட்ட புத்தி சுவாதீனம் இல்லாதவன் என்றே புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மிகச் சிறந்த வைஷ்ணவ கவிஞர் ஒருவர் வங்காள மொழியில் கவிதை ஒன்றை எழுதியுள்ளார். பேய் பிடித்த மனிதன் பேசுவதெல்லாம் அபத்தமாக இருப்பதை போல இந்த பௌதிக இயற்கை என்னும் பேயின் கீழ் நடத்தப்படுபவன் பேசுவது எதுவாயினும் அபத்தமாகவே இருக்கும். ஒருவன் சிறந்த தத்துவவாதியாக அல்லது சிறந்த விஞ்ஞானியாக இருக்கலாம். ஆனால் அவன் மாயை எனும் பேயால் பீடிக்கப்பட்டிருந்தால் அவன் எந்த தத்துவ ஆராய்ச்சி செய்தாலும் என்ன பேசினாலும் அவை எல்லாம் கிட்டத்தட்ட அபத்தமே. இந்த கிருஷ்ண உணர்வு இயக்கத்தின் நோக்கமானது இதற்கு முன் விவரிக்கப்பட்ட மனிதர்களை தங்களுடைய மூல உணர்விற்கு, அதாவது கிருஷ்ண உணர்வாகிய தூய உணர்விற்கு கொண்டு வருவதாகும். தண்ணீரானது மேகங்களிலிருந்து விழும்போது சுத்தமான களங்கமற்ற நீராகவே இருக்கிறது. ஆனால் பூமியை தொட்டவுடன் அது சேற்றுடன் கலந்து ஒரு விதமான நிறத்தை பெற்றுவிடுகிறது. அதே போலவே கிருஷ்ணரை சேர்ந்த ஒரு பகுதியான ஆன்மீக ஆத்மாவாகிய நம்முடைய மூல ஆதாரமான நிலையும் கடவுளை போன்று தூய்மையானதே. பகவத்கீதையில் பதினைந்து புள்ளி ஏழில் மமைவாம்சோ ஜீவலோகே, உயிர்வாளிகள் எல்லாம் கிருஷ்ணரை சேர்ந்த ஒரு பகுதியே என்று கூறப்பட்டுள்ளது. தங்கத்தின் ஒரு துளியும் தங்கம் என்பதை போல கடவுளின் அம்சமாகிய நாமும் தன்மையில் கடவுளை போன்றவர்களே. ஆனால் மழை நீரானது நிலத்தில் விழுவதை போல நாமும் கிருஷ்ணரின் பௌதிக இயற்கையால் பொய்யாக சிருஷ்டிக்கப்பட்டுள்ள இந்த பௌதிக உலகில் விழுகிறோம். இயற்கைக்கு பின்னால் இயற்கையை பற்றி பேசும் பொழுது நாம் ஒரு கேள்வியை கேட்க வேண்டும். இயற்கை யாருடையது? கடவுளின் இயற்கை. இயற்கை தானாக சுதந்திரமாக செயல்படுகிறது என்பது முட்டாள்தனம். பௌதிக இயற்கை சுதந்திரமானதல்ல என்று பகவத்கீதை திட்டவட்டமாக கூறுகிறது. இயந்திரத்தை பார்க்கும் மனிதன் அது தானாக இயங்குகிறது என்று நினைக்கிறான். ஆனால் அது அப்படியல்ல. அதனை இயக்குபவர் ஒருவர் இருக்கிறார். ஆனால் நம்முடைய குறைபாடுள்ள பார்வையால் நம்மால் அவரை பார்க்க முடிவதில்லை. மிக அழகாக இயங்கும் மின்னணு இயந்திரங்கள் பல இருக்கின்றன.
ஆனால் அவை இயங்குவதற்கான விசையை அழுத்துவதற்கு ஒரு விஞ்ஞானி இருக்கிறார். இதை புரிந்து கொள்வது எளிது. இயந்திரமானது ஜடம், எனவே அதனால் சுயமாக இயங்க முடியாது. ஆனால் ஓர் உயிர்வாளியின் இயக்குதலின் கீழ் அதனால் இயங்க முடியும். ஒரு டேப் டிக்கார்டர் வேலை செய்கிறது என்றால் அது ஓர் உயிர்வாளியாகிய மனிதனின் வழிநடத்துதலின் கீழ் இயங்குகிறது. இயந்திரம் என்பது முழுமையானதே, ஆனால் அதனை ஓர் ஆன்மீக ஆத்மா இயக்காத வரையில் அது இயங்காது. அதே போலவே இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கிய இயற்கையையும் ஒரு மிகப்பெரிய இயந்திரம் என்றுதான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் இந்த பௌதிக இயற்கையின் பின் கடவுள் இருக்கிறார். அந்த கடவுள் தான் ஸ்ரீ கிருஷ்ணர். மயாத்யக்ஷேன பிரகிருதி சுயதேச சராச்சரம். இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையின் கீழ் இயங்குகிறது என்று பகவத்கீதையில் ஒன்பது புள்ளி பத்தில் கிருஷ்ணர் கூறுகிறார். இரண்டு வகையான உயிர்வாளிகள் உள்ளன. ஒன்று அசைபவை, அதாவது மனிதர்கள், மிருகங்கள், எறும்புகள் போன்றவை. இன்னொன்று அசையாதவை, அதாவது மரங்கள், மலைகள் போன்றவை. இந்த இருவகையான உயிர்வாளிகளை நடத்தும் பௌதிக இயற்கையானது தனது வழி நடத்துதலின் கீழே இயங்குகிறது என்று கிருஷ்ணர் கூறுகிறார். எனவே ஒரு மிக உயர்ந்த மேற்பார்வையாளர் உள்ளார். நவீன நாகரிகத்தில் போதிய அறிவு இல்லாத காரணத்தால் இதை புரிந்து கொள்ள முடிவதில்லை. எனவே எங்களது கிருஷ்ண பக்தி இயக்கம் மக்களுக்கு இந்த அறிவை வழங்க முயற்சி செய்கிறது. மக்கள் புத்தி சுவாதீனம் அற்றவர்களாக இருக்கிறார்கள். அறிவிற்கான கல்வி. உலகில் பல பல்கலைக்கழகங்கள் உள்ளன. அதுவும் அமெரிக்காவில் பல உள்ளன. அத்தகைய பல்கலைக்கழகங்களில் பல அறிவுத்துறைகள் உள்ளன. ஆனால் அவை ஏன் இதுவரை நாம் கூறிய விஷயங்களை பற்றி ஆராய்வதில்லை? அந்த அறிவிற்கான துறை எங்கே உள்ளது? நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டில் போஸ்டன் நகரத்திற்கு சென்ற பொழுது மான்செஸ்டர் தொழிற்கல்வி நிறுவனத்தில் உரையாற்றுவதற்காக அழைக்கப்பட்டேன். அங்கே நான் கேட்ட முதல் கேள்வி, இறந்த மனிதனுக்கும் உயிர் வாழும் மனிதனுக்கும் இடையேயான வேறுபாட்டை கண்டறிவதற்கான தொழில்நுட்பத்துறை எங்கே உள்ளது? மனிதன் இறக்கும் பொழுது ஏதோ ஒன்று இழக்கப்படுகிறது. அதை மாற்றுவதற்கான தொழில்நுட்பம் எங்கே? விஞ்ஞானிகள் அதற்காக ஏன் முயற்சிப்பதில்லை? அது மிகவும் கஷ்டமான காரியம் என்று நினைத்து பலர் அதை ஒதுக்குகிறார்கள். அவர்கள் உறங்குதல், உண்ணுதல், இனவிருத்தி செய்தல், பாதுகாத்தல் போன்ற தொழில்நுட்பத்திலேயே சுறுசுறுப்பாக ஈடுபட்டுள்ளனர். இது மிருகங்களின் தொழில்நுட்பம். நன்றாக சாப்பிட வேண்டும், உறங்க வேண்டும், உடலுறவு வைத்துக் கொள்ள வேண்டும், பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கு மிருகங்களும் தம்மாலான முயற்சியை செய்கின்றன. மனிதர்களின் அறிவிற்கும் மிருகங்களின் அறிவிற்கும் இடையிலுள்ள வேறுபாடு என்ன?
இந்த உடலுக்கும், அதாவது உயிருள்ள உடலுக்கும் உயிரற்ற மனிதருக்கும் உள்ள வித்தியாசத்தை பற்றிய ஆராய்ச்சி செய்வதற்கு மனிதன் அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த அறிவானது கிருஷ்ணரால் பகவத்கீதையின் ஆரம்பத்திலேயே கூறப்பட்டுள்ளது. இந்த உடலின் உள்ளே ஒரு முதலாளி இருப்பதாக பகவத்கீதை கூறுகிறது. நானே இந்த உடலின் முதலாளி, மற்றவர்கள் அனைவரும் அவரவர்களின் உடல்களுடைய முதலாளிகள். இந்த கை என்னுடையது என்று நான் கூறுகிறேன். நான் இந்த கை என்று கூறுவதில்லை. எனவே நான் இந்த கையிலிருந்து வேறுபட்டவன். இது என் புத்தகம் என்று நான் கூறும் பொழுது நான் இந்த புத்தகத்திலிருந்து வேறுபட்டவன் என்பது தெரிகிறது. அதுபோல என்னுடைய மேஜை, என்னுடைய கண், என்னுடைய கால் என்று நான் கூறும்போது நான் அவற்றிலிருந்து வேறுபட்டவன். அப்படியெனில் நான் எங்கே, நான் யார்? இந்த கேள்விக்கான பதிலை பௌதீக முயற்சியால் தேட முடியாது என்பதால் அனைத்து பல்கலைக்கழகங்களும் இதனை ஒதுக்கி விடுகின்றன. இது மிக கடினமான விஷயமாகும். ஓட்டுநர் கிருஷ்ணர். பொறியியல் வல்லுநர்கள் குதிரை இல்லாத வண்டியை கண்டுபிடித்ததற்காக மிகவும் பெருமைப்படுகிறார்கள். முதலில் குதிரைகள் தான் வண்டிகளை இழுத்து கொண்டிருந்தன. ஆனால் இப்பொழுது கார்கள் வந்துவிட்டதால் விஞ்ஞானிகள் மிகவும் பெருமைப்படுகிறார்கள். நாங்கள் குதிரை இல்லாத வண்டியையும் இயற்கை இல்லாத பறவையையும் கண்டுபிடித்து விட்டோம் என்கிறார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் ஆத்மா இல்லாத உடல் ஒன்றை கண்டுபிடிக்கும் போதுதான் அதற்கான பாராட்டை பெறுவதற்கு தகுதியுடையவர்களாவர். ஆனால் அதுபோன்ற கண்டுபிடிப்பு சாத்தியமானதல்ல. ஏனெனில் ஓர் ஆத்மா இல்லாமல் எந்த இயந்திரமும் இயங்காது. கணிப்பொறியை இயக்குவதற்கும் பயிற்சி பெற்ற மனிதர் ஒருவர் தேவைப்படுகிறார். அதே போலவே பௌதிக இயற்கை என்று அழைக்கப்படும் இந்த மிகச்சிறந்த இயந்திரமும் ஒரு மிக உயர்ந்த சக்தியால் உருவாக்கப்பட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்தான் கிருஷ்ணர். விஞ்ஞானிகள் பௌதிக இயற்கையின் முடிவான காரணத்தையோ முடிவான இயக்குனரையோ தேடுகிறார்கள். அதை பற்றி அவர்கள் பலவிதமான கோட்பாடுகளையும் கூற்றுகளையும் முன்வைக்கிறார்கள். ஆனால் அந்த அறிவை பெறுவதற்கு எங்களுடைய வழியே மிகவும் சுலபமானதும் பூரணமானதும் ஆகும். ஏனென்றால் நாங்கள் அந்த அறிவை பூரண புருஷராகிய ஸ்ரீ கிருஷ்ணரிடமிருந்து பெறுகிறோம். இந்த பிரபஞ்ச இயந்திரத்தின் ஒரு பகுதியான இந்த பூமி நன்றாக இயங்குவதற்கான காரணம் இதற்கு பின்னால் ஓட்டுநராக திகழும் ஸ்ரீ கிருஷ்ணரே என்பதை நாங்கள் எளிதில் உடனடியாக அறிந்து கொள்கிறோம். எவ்வாறு ஒவ்வொரு இயந்திரத்தின் பின்னும் ஓர் ஓட்டுநர் இருக்கிறாரோ அதே போலவே பௌதிக இயற்கையாகிய இந்த பெரிய இயந்திரத்தின் பின் கிருஷ்ணர் இருக்கிறார். கிருஷ்ணரே பரமபுருஷர். அறிவை பெறுவதற்கான எங்களின் முறையானது மிக சுலபமானதாகும். கிருஷ்ணரின் நூலாகிய பகவத்கீதையே பூரண புருஷரால் கொடுக்கப்பட்ட அறிவின் நூலாகும். நாங்கள் அவரை பூரண புருஷர் என்று ஏற்றுக்கொண்டு விட்ட போதிலும் மற்றவர்கள் அவரை ஏற்கவில்லையே என்று சிலர் விவாதிக்கலாம். ஆனால் வேத வல்லுநர்களின் சாட்சியப்படி அவர் முழுமுதற் கடவுளே. எங்களுடைய திடீர் விருப்பத்தால் நாங்கள் கிருஷ்ணரை முழுமுதற் கடவுளாக ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக அறிவு புதையலை கொண்ட வேத இலக்கியத்தின் ஆசிரியராகிய வியாசரை போன்ற பலர் கிருஷ்ணரை முழுமுதற் கடவுளாக ஏற்கின்றனர். வியாசதேவரின் குருவாகிய நாரதரும் கிருஷ்ணரை முழுமுதற் கடவுளாக ஏற்கிறார். அவருடைய குருவாகிய பிரம்மதேவர் கிருஷ்ணரை மிக உயர்ந்த புருஷராக ஏற்கிறார். பிரம்மா கூறுகிறார், ஈஸ்வர பரம கிருஷ்ண, கிருஷ்ணரே மிக உயர்ந்த இயக்குனர். பிரம்மாவை இயக்குபவர் யாரும் இல்லை என்று யாராலும் கூற முடியாது. அது சாத்தியமானதல்ல. அவர் எவ்வளவு பெரிய அதிகாரியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அவருக்கு மேலும் ஓர் இயக்குனர் இருக்கிறார். ஆனால் கிருஷ்ணருக்கென்று எந்த இயக்குனரும் இல்லை. எனவேதான் அவர் கடவுளாகிறார். அவர் ஒவ்வொருவரின் இயக்குனர். ஆனால் அவருக்கு எந்த இயக்குனரும் இல்லை. இந்த காலத்தில் பலவிதமான கடவுள்கள் உருவாக்கப்படுகின்றனர். கடவுள்கள் மிகவும் மலிவாகிவிட்டார்கள். இந்தியாவில் அநேகமாக தினமும் ஒரு கடவுள் உருவாக்கப்படுகிறார். சில நாட்களுக்கு முன்பு லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரத்திற்கு ஒரு கடவுள் வந்ததாகவும் அவரை வரவேற்க மக்கள் அனைவரும் வேண்டப்பட்டதாகவும் என் சீடர்களில் ஒருவர் கூறினார். கிருஷ்ணர் அது மாதிரியான கடவுள் அல்ல. நான் கிருஷ்ணர் புத்தகத்தின் முன்னுரையில் குறிப்பிட்டது போல கிருஷ்ணர் என்பவர் மாயமான ஒரு தொழிற்சாலையில் உருவாக்கப்பட்ட கடவுள் அல்ல. அவர் கடவுளாக ஆக்கப்பட்டவர் அல்ல. மாறாக அவர் சாக்ஷாத் கடவுளே. அறிவை பெறும் வழி. நாம் கல்வி கற்பதற்காக ஓர் ஆசிரியர், பள்ளி அல்லது பெற்றோர்களை அணுகுகிறோம். அவர்கள் எல்லாம் அதிகாரபூர்வமானவர்கள். அவர்களிடமிருந்து அறிந்து கொள்வதே நமது இயற்கை. நாம் நம்முடைய குழந்தை பருவத்தில் தந்தையை பார்த்து கேட்போம், தந்தையே இது என்ன? உடனே அவரும் இது எழுதுகோல், இது மூக்கு கண்ணாடி அல்லது இது நாற்காலி என பதில் கூறுவர். இவ்வாறு நாம் என்னென்ன கேட்கின்றோமோ அதற்கான பதிலை சரியாக கூறுவார்கள். எனவே குழந்தையானது தனது பெற்றோர்களிடமிருந்து இது நாற்காலி, இது மூக்கு கண்ணாடி, இது எழுதுகோல், இவள் என்னுடைய சகோதரி, இவர் என்னுடைய சகோதரர் என பலவற்றை கற்றுக்கொள்கிறது. அதிகாரபூர்வமானவரிடமிருந்து தகவலை பெறும்போது அவர் ஏமாற்றுபவராக இருக்கக்கூடாது. அப்போதுதான் நாம் பெறக்கூடிய அறிவு பூரணமானதாக இருக்கும். மகன் விசாரிக்கும் போது பெற்றோர்கள் துல்லியமான மற்றும் சரியான பதில்களையே கூறுவர். அவனை ஏமாற்ற மாட்டார்கள். சரியான தகவலை சரியான நபரிடமிருந்து பெறுவதே பூரண அறிவாகும். ஆனால் அதை விட்டுவிட்டு கற்பனையின் மூலமாக அறிவை அடைய நினைத்தால் அது பூரணமற்றதாகும். நாங்கள் பூரண புருஷராகிய கிருஷ்ணரிடமிருந்து தகவல்களை பெறுவதால் நாங்கள் பேசுபவை எல்லாம் பூரணமாகவே இருக்கும். கிருஷ்ணர் அல்லது கிருஷ்ணரை ஏற்றுக்கொண்ட வல்லுநர்கள் பேசாத எந்த ஒரு விஷயத்தையும் நாங்கள் கூறுவதில்லை. இதுவே சீட பரம்பரை எனப்படுகிறது. அறிவை பெறுவதற்கான இந்த வழியையே பகவத்கீதையில் நாலு புள்ளி இரண்டில் கிருஷ்ணர் பரிந்துரை செய்கிறார். ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷயோ விது. இந்த ஞானம் ராஜ ரிஷிகளால் பரம்பரையின் மூலமாக பெறப்பட்டு வந்தது.
முன்பெல்லாம் அறிவானது அதிகாரபூர்வமான தூய அரசர்களால் பரம்பரை பரம்பரையாக எடுத்துச் சொல்லப்பட்டது. ஆனால் இப்போது தற்கால அரசாங்கமோ ஜனாதிபதியோதான் அதிகாரபூர்வமாக உள்ளனர். ரிஷிகளே முன்பெல்லாம் அரசர்களாக அல்லது அதிகாரபூர்வமானவர்களாக இருந்தனர். அவர்கள் சாதாரணமான மனிதர்களாக அல்லாமல் மிகச்சிறந்த கற்றறிந்த பண்டிதர்களாக, பக்தர்களாக இருந்தனர். இந்த முறையான அரசாங்கம் மிக நன்றாக இருந்தது. ஒரு திறமை வாய்ந்த நல்ல பயிற்சி பெற்ற அரசாங்க தலைவனால் அரசின் செயல்களை மிக அமைதியான முறையில் நிறைவேற்ற முடியும். ஆறு மாதத்தில் கடவுளை கண்டவர். அத்தகைய அரசர்கள் பூரணத்துவம் அடைந்ததை பற்றிய பல சம்பவங்கள் வேத இலக்கியத்தில் கூறப்பட்டுள்ளன. இதற்கு துருவ மகாராஜர் சிறந்த எடுத்துக்காட்டாகும். அவர் கடவுளை காண்பதற்காக காட்டிற்கு சென்றார். அங்கே கடுமையான தவத்தாலும் சடங்குகளாலும் ஆறு மாதத்திற்குள் கடவுளை கண்டார். எப்படி? ஐந்து வயது நிரம்பிய அவர் தன்னுடைய ஆன்மீக குருவாகிய நாரதரின் வழிகாட்டுதலுக்கு ஏற்ப தனியாக காட்டிற்கு சென்றார். காட்டில் அவர் முதல் மாதத்தில் மூன்று நாட்களுக்கு ஒரு முறை சில காய்கறிகளையும் பழங்களையும் உண்டு கொண்டிருந்தார். அடுத்த மூன்று மாதங்களில் ஆறு நாட்களுக்கு ஒரு முறை சிறிதளவு தண்ணீர் மட்டுமே அருந்தி கொண்டிருந்தார். பிறகு அந்த மாதத்தை தொடர்ந்து வந்த அடுத்த மாதத்தில் அவர் பன்னிரண்டு நாட்களுக்கு ஒரு முறை சிறிதளவு காற்றை சுவாசித்து வந்தார். இவ்வாறாக ஒற்றை காலில் நின்றபடி கடுமையான இந்த அனுஷ்டானங்களை கடைபிடித்து வந்தார். இறுதியாக அந்த ஆறு மாதங்களின் முடிவில் அவருக்கு எதிரில் கடவுள் நேருக்கு நேராக தோன்றினார். இது போன்ற கடுமையான நெறிமுறைகளை கடைபிடித்தால் நம்மாலும் கடவுளை நேருக்கு நேராக பார்க்க முடியும். இதுவே வாழ்க்கையின் பூரணத்துவமாகும். எளிமையான கிருஷ்ண உணர்வு. கிருஷ்ண உணர்வு இயக்கமும் அனுஷ்டானங்களை தழுவியது. ஆனால் எங்களுடைய முறைகள் முன்பு கூறப்பட்டது போல கடினமானதல்ல. நாங்கள் எங்களுடைய சீடர்களை முறையற்ற உடலுறவு கூடாது என்று அறிவுறுத்துகிறோம். நாங்கள் உடலுறவை நிறுத்துவதில்லை, நெறிப்படுத்துகிறோம். அதே போல நாங்கள் உண்பதையும் நிறுத்துவதில்லை, ஆனால் அதை நெறிப்படுத்துகிறோம். கிருஷ்ண பிரசாதத்தை மட்டுமே உண்கிறோம். அதாவது முதலில் கிருஷ்ணருக்கு அர்ப்பணம் செய்யப்பட்ட உணவை உண்கிறோம். சாப்பிடாதே என்று நாங்கள் கூறுவதில்லை, ஆனால் மாமிச உணவை சாப்பிடாதே என்று கூறுகிறோம். இதில் என்ன சிரமம்? தற்காலத்தில் துருவ மகாராஜரை போன்ற அனுஷ்டானங்களை கடைபிடிப்பது கடினமே. ஆனால் நாங்கள் சொல்லும் வழிமுறையோ கடைபிடிக்க எளிதானது. ஒருவர் இந்த வழிமுறைகளை பின்பற்றினால் ஆன்மீக உணர்வாகிய கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் கண்டு அறிவில் பூரணத்துவத்தை அடைய முடியும். தன்னுடைய அடுத்த வாழ்க்கை என்ன என்பதை கூறவியலாத விஞ்ஞானி அல்லது தத்துவவாதியாக ஆவதால் என்ன பயன்? கிருஷ்ண உணர்வில் உள்ள எங்களின் பக்தர்களால் தங்களுடைய அடுத்த வாழ்க்கை என்ன என்பதையும் கடவுள் என்றால் என்ன என்பதையும் நாம் யார், நமக்கும் கடவுளுக்கும் உள்ள உறவு என்ன என்பதையும் மிக எளிதாக கூற முடியும். அவர்களுடைய அறிவானது பூரணத்துவம் அடைந்ததாகும். ஏனென்றால் அவர்கள் அறிவு நிறைந்த பூரணத்துவம் பெற்ற புத்தகங்களாகிய பகவத்கீதையையும் பாகவதத்தையும் படிக்கிறார்கள். இதுவே எங்களுடைய வழிமுறையாகும். இது மிக சுலபமானது என்பதால் யார் வேண்டுமானாலும் இதை பின்பற்றி தங்களுடைய வாழ்க்கையை பூரணமாக்கிக் கொள்ளலாம். சிலர் கூறலாம், நான் கல்வி அறிவு அற்றவன், என்னால் புத்தகங்களை படிக்க இயலாது என்று. அவர் கூட தன்னுடைய வாழ்க்கையை பூரணமாக்கிக் கொள்ள வாய்ப்புகள் இருக்கின்றன. அவர் எளிமையான முறையில் ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை சொல்லலாம். கிருஷ்ணர் நமக்கு ஒரு நாவையும் இரண்டு காதுகளையும் கொடுத்துள்ளார். பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் போன்ற நூல்களை கேட்பதாலும் கிருஷ்ணருடைய நாமங்களை ஹரே கிருஷ்ண என்று உச்சரிப்பதாலும் அவருடைய மகிமைகளை உணர்ந்து நாம் நம்முடைய வாழ்க்கையில் விரைவில் பூரணத்துவத்தை எய்தலாம். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.